சமீபத்தில் gv prakash மற்றும் saindhavi ஆகிய இருவரும் பிரிவதாக அறிவித்த நிலையில் தற்போது இயக்குனர் vetrimaran முயற்சியால் மீண்டும் அவர்கள் இருவரும் இணைந்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. பிரபல இசையமைப்பாளர் gv prakash தனது சிறு வயது தோழி saindhaviயை கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இருவரும் பிரிவதாக தகவல் ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியானது. இந்த நிலையில் vetrimaran தயாரிப்பில் குணச்சித்திர நடிகர் bose venkat இயக்கத்தில் உருவாகியுள்ள சார் என்ற திரைப்படத்தின் சிங்கிள் பாடல் நாளை மாலை ஆறு மணிக்கு வெளியாகும் என சற்று முன் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு சித்து இசையமைத்துள்ள நிலையில் பணம் கருக்கா என்ற சிங்கிள் பாடலை gv prakash மற்றும் saindhavi இணைந்து பாடியுள்ளனர் என்றும் விவேகா இந்த பாடலை எழுதியுள்ளார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அநேகமாக gv prakash மற்றும் saindhavi ஆகிய இருவரும் பிரிவதாக அறிவிப்பதற்கு முன்பே இந்த பாடல் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் மாபோசி என இந்த படத்திற்கு டைட்டில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் பின்னர் சார் என்ற டைட்டில் மாற்றப்பட்டுள்ளது. bose venkat இயக்கத்தில் vetrimaran தயாரிப்பில் உருவாகியுள்ள இந்த படத்தில் vimal மற்றும் சாயாதேவி முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளனர். இந்த படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.